அனைவருக்கும் வணக்கம். tnpsc ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் டூ டூ ஏக்கான ஒரு முக்கியமான ஒரு update. So group two A non entry post rank லிஸ்ட்டுக்காக wait பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்னு பார்க்கலாம். ஸோ என்ன சொல்லியிருக்காங்க பத்திரிகை செய்தியில் அப்படின்னு பார்க்கலாம். ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தொகுதி, அதாவது குரூப் டூ டூ ஏ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் விட்டது அதெல்லாம் சொல்கிறாங்க. நேர்முக தேர்வு பதவிகளுக்கான நூற்றி அறுபத்தோரு காலி பணிகள் நிரப்ப இரண்டு கட்டங்களாக தேர்வு நடத்தப்பட்ட பிறகு சில இடஒதுக்கீடு பிரிவுகளில் தொடர்பான தகவல் தகுதியுள்ள தேர்வுகளுக்கு அனுப்பப்படும். இருபத்தொம்பது காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் உள்ளனன்றாங்க. இன்னும் வந்து இருபத்தொம்போது வேக்கன்சி வந்து இன்டர்வியூ போஸ்ட்டில் ஃபில் பண்ணாமல் இருக்குது. எனவே இறுதி கட்டமாக இந்த தெருவில் உள்ள நேர்முக தேர்வு பதவிகளில் நிரப்பப்படாமல் உள்ள மேற்படி இருபத்தொம்பது காலி பணிகளை நிரப்பிட இறுதிக்கட்ட நேர்முக தேர்வினை தகுதியுள்ள தேர்வுகளை கொண்டு நடத்த தேர்வாணையம் திட்டமிட்ட திட்டமிட்டுள்ளது அப்படின்றாங்க. ஸோ தேர்ட் பேஸ் counselling நடத்துறதுக்கு அவங்க திட்டமிட்டிருக்காங்க அப்படின்றத இதில் சொல்கிறாங்க, அந்த இருபத்தி ஒம்பது வேக்கன்சியை ஃபில் பண்ணுறதுக்கு. எனவே இந்த தெருவில் உள்ள நேர்முக தேர்வு பதவிகளில் நிரப்பப்படாமல் உள்ள இருபத்தொன்பது காலி பணிகளுக்காக மேற்குறிப்பிட்ட தேர்வுகள் தங்களது விருப்பத்தினை தெரிவிப்பதற்கு ஏதுவாக மூணு நாட்கள் வழங்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. தகுதியான தேர்வுகளுக்கு மேற்படி விருப்பம் தொடர்பான தகவல் அத்தேர்வர்களின் பதிவு செய்யப்பட்ட மின்னஞ்சல் மற்றும் கைபேசி எண்ணிக்கை குறுஞ்செய்தி மூலம் தெரிவிக்கப்படும் அப்படின்றத சொல்கிறாங்க. மற்றும் அவர்களது விருப்பத்தினை ஒரு முறை ப ஒரு முறை பதிவு மூலமும் தெரிவிக்கலாம் அப்படின்றத குறிப்பு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ நிறைய பேர் எதிர்பார்த்திருக்கக்கூடிய கேள்விக்கு இந்த இடத்துல பதில் கொடுத்துருக்காங்க. மேலும் நேர்முக தேர்வு அல்லாத பதவிகளுக்கு மதிப்பெண் மற்றும் தரவரிசையானது இறுதிக்கட்ட நேர்முக தேர்வு ஏப்ரல் இரண்டாம் வாரத்திற்குள் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட்டா? ஸோ அதாவது இப்போ வந்து group two A non entry post இருக்கு இல்லையா? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் இரண்டாம் வாரத்துக்குள்ளே நாங்கள் வந்து வெளியிட கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நேர்முக தேர்வு அல்லாத பதவிகளுக்கான மதிப்பெண் மற்றும் தரவ தரவரிசையானது இறுதிக்கட்ட நேர்முக தேர்வு ஏப்ரல் இரண்டாம் வாரத்திற்குள் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. இதுக்கு முன்னாடி மார்ச் இறுதி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ஏப்ரல் இரண்டாம் வாரத்துக்கு வந்து போயிருக்காங்கப்பா. ஸோ உங்களுக்கு ஏப்ரல் இரண்டாம் வாரத்துக்குள்ளே வந்துடும். இப்போ தேர்ட் ஃபேஸ் counselling வைக்கிறதுக்கு அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்றது இது மூலிமா நமக்கு தெரியுது. நன்றி, வணக்கம்.